முதல் செய்தியாக திராவிட மாடலின் சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் சுகாதாரமாக ஹெல்த்தியாக தான் இருக்கார். ஃபுல்லாக வாக்கிங் ஜாக்கிங்லாம் போயிட்டு ஃபிட்டாக தான் வச்சுருக்காரு. பட் அவர் சார்ந்த துறை ரொம்ப மோசமாக இருக்குன்னு நமக்கே தெரியும். அவர்கிட்ட ஊடகவியலாளர் கேட்குறாங்க, போலி பாராமெடிக்கல் காலேஜஸ் நிறையா இருக்குது, நிறைய பேர் அதில் ஜ நர்சிங்கோ இல்லை பிஃபார்ம் எம்ஃபார்ம் ஜாயின் பண்ணிட்டு கடைசியில் அதுக்கு அந்த சர்டிஃபிகேட்டுக்கே ஒர்த்து இல்லாமல் ஆகிடுதுங்க, அதை நீங்கள் பார்த்து சரி பண்ணணுன்னு தான். இதெல்லாம் வந்து மாணவர்களும் பெற்றோர்களும் தான் அது போலியானதா போலி இல்லாததான்னு பார்த்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொன்னதில் ஒரு லாஜிக் இருக்கிறதா நான் பார்க்குறேன் அவரோட பார்வையிலேருந்து. இப்போ நீங்கள் பொதுமக்கள் பார்வையிலேருந்து, சட்டத்தின் பார்வையிலேருந்து, காவல்துறையின் பார்வையிலேருந்து, ஆட்சி பீடத்திலிருந்து பார்க்க அப்படிலாம் கிடையாது. நாம் ஏதோ மா சுப்பிரமணியத்தோட யார் அந்த சார், அந்த சாரோட பார்வையிலேருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அவர் என்ன பண்ணார், அவர் வந்து அந்த நான் வீட்டு வாசல்லாம் உட்காந்து இவன்ட்டு சாப்பிட்டு வந்தேன் பிரச்சாரத்துக்கு போகும்போது, அவன் வீட்டு வாசலில் திமுக கொடி நட்டுருந்தான், திமுகவோட ஹார்ட் கோர் ஆள், இவர் கூட ஒரு ஏழு எட்டு படம் தனியாக எடுத்திருக்கான், அதோட துணை முதல்வர் கூட ஃபோட்டோ பிடிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போதே முழு பூசணிக்காயை சோத்துல மூ மூடி, பூசணிக்காயே இல்லைங்க இதோ பாருங்க சோறு தாங்க இருக்கு அப்படின்னுங்கும் போது அவர் இன்னொன்னு சொன்னார் பாருங்க, அந்த வட்ட செயலாளர் அறுபது வட்ட செயலாளர் இருக்காங்க, அது கரெக்டு தான். அறுபது வட்ட செயலாளர் இருக்கும்போது வட்ட செயலாளர்லாம் பேசுவாங்க. ஆனால் இவருடைய லெவல் வந்து வட்ட செயலாளர்கிட்ட மட்டும்தான் பேசணும் அப்படின்னு மரியாதைக்குரிய ஸ்டாலின் உத்தரவு போட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த யார் அந்த சார் பிரச்சனையிலேருந்து இவர் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸடாக ஆனதுனால இந்த மாதிரி பேசுறாரா, அப்பா நம்மளை சட்டத்தின் பார்வையிலேருந்து தப்பிச்சிட்டோம். ஒருவேளை இந்த தத்தின்னு பலராலும் விமர்சிக்கப்படுற முதல்வர் கட்சி ரீதியாக அவர் ஏதோ கொஞ்சம் டைட் பண்ணதுனால அவர் கொஞ்சம் பயந்து போய் இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படிங்கும்போது காவல்துறையிலேயே என்னமே என்ன சொல்லுவார், அவர் ஏரியாவில் பிரச்சனை வந்தா எங்கள் ஏரியாவில் திருடிட்டாங்க, இதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவியா, நீயே போய் திருடனை கண்டுபிடி, ஏன்னா எங்கள் ஏரியாவில் பிட் பாக்கெட் அடிச்சுட்டாங்க, ட்ரெயினில் போகும்போது சைதாப்பேட்டை மார்க்கெட்டில் பிட் பாக்கெட் அடிச்சுட்டாங்க, இல்லை இல்லை நீயே போய் கண்டுபிடி, அதை ஏன்டா இங்கே வந்து சொல்கிற, மக்கள் பிட் பாக்கெட்காரன் யாருன்னு பார்த்து ஸ்டேஷனில் கொண்டு வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு அவர் சொல்லாமல் இருக்காருங்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம மா சுப்பிரமணியத்துக்கு நம்ம நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா அவர் இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, அதில் அடுத்த இது வந்து மக்கள் தான் இதில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு நேற்று
மாணவர்களும் பேரண்ட்ஸும் மட்டும்தான் செக் பண்ணணும்.
அவங்க தான் எச்சரிக்கையாக இருக்கணும், அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது அப்போ ஆட்சி எதுக்கு, அதிகாரிகள் எதற்கு, அதுக்கான கமிட்டி எதற்கு, அதை நீங்கள் அப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு கமிட்டி எதுக்கு, அப்போ என்ன காசு மட்டும் கட்டிங் மட்டும் வாங்கி போட்டுக்கிறதுக்கா,
இல்லை, அந்த பேராமெடிக்கல் கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இவங்க அனுமதி கொடுப்பாங்க, அது போலியா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
அதுக்கு அனுமதியே இவங்க கொடுத்தாங்களா இல்லையாங்கிறது கூட நாம தான் கண்டுபிடிக்கணும். அப்படிலாம் நீங்கள் இவரை இது பண்ணிடாதீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கார். நாங்கள் கொண்டவர்களுக்கு வச்ச காரில் போவோம், எங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நாங்கள் ஃபாரின்ல போய் நாங்கள் டிரைவரே இல்லாத காரில் கூட போய் பார்த்து இது பண்ணுவோம். நான் போய் படம் பார்த்து சிஎம்கிட்ட நானும் சிஎம்மும் வாக்கிங் போது ரிவ்யூ பண்ணுவோம். எனக்கு போர் அடிச்சதுன்னா ஜாகிங் போவேன். அது நாமக்கல் போனால் கூட அதில் ஜாகிங் போயிட்டு அங்கே இருக்கிற அந்த நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது வேடிக்கை பார்த்துட்டு அதையும் க அங்கே யார்ட்டையாவது பார்த்துட்டு அவன் ஃபோட்டோ எடுக்கிறானா வீடியோ எடுக்கிறானான்னு அங்கேயும் ஃபோட்டோ ஷூட் முடிச்சுப்பேன். அப்படிங்கிற மனோநிலையில் அவர் இருக்காருங்க. அவருக்கு டார்கெட் வெர்சஸ் அச்சீவ்மெண்ட்ஸ்னோ இல்லை நீ என்ன செஞ்சிருக்க உன்னுடைய ரிவ்யூவோ எதுவோ அந்த மாதிரிலாம் அவருக்கு டார்கெட் வெர்சஸ் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுன்னு வச்சுங்க, இந்த மாதிரிலாம் குடாக்கத்தனமாக பேச மாட்டார் இல்லைங்களா அவரு?
இல்லை, அதிகமாக மாரத்தான் போட்டியெல்லாம் நடத்தியிருக்காரு.
அதான் அதாவதுங்க அவருடைய வேலையை தவிர மீதி எல்லாம் செய்வார் பாருங்க. மராத்தான், டிரைவர் இல்லாத காரில் போகிறது, வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது, சினிமா ரிவ்யூ இப்படின்னு அவர் ரொம்ப டைட் ஷெடியூலுங்க. அவருடைய அந்த பிஸியில் இருக்கும்போது நீங்கள் போய் தேவையில்லாமல் இந்த கேள்வியெல்லாம் கேட்டால் அவர் இரிட்டேட் ஆறாரு. இரிட்டேட் ஆகிறதுனால தான் அந்த கோவத்தை இப்படி சொல்றையோ, போயா நீயே போய் கண்டுபிடிச்சிக்கியா போயா அப்படின்றாரு.
இப்போ தென்காசி ஹாஸ்பிட்டலில் ஐநூறு உள்நோயாளிகள் இருக்கக்கூடிய இடத்துல கரண்ட்
கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாம போய் அவன் அவஸ்தைப்படுறான். அங்க கரண்ட் போகுது. திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல்ல நம்ம பல தடவை பேசிட்டோம் திருநெல்வேலியில் நடக்கிற அட்டூழியங்களை. அதே மாதிரி இந்த போடி நாயக்கனூர்ல தானே ஃபேன் உழுந்து குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு வந்து ஃபேன் உழுந்து இதாயிடுச்சு.
போடி நாயக்கனூர்ல ஃபேன் விழுந்துருக்கு.
இதெல்லாம் பார்க்கும்போது அவர் என்ன சொல்லுவார், ஏ ஃபேன் அப்படிதான் ஏன் உழும், உனக்கு தேவைன்னா நீயே ஃபேனை கூட்டு வந்து எலக்ட்ரிஷியன் வச்சு மாட்டிக்க, டாக்டர்கிட்ட ஸ்டெத்தஸ்கோப் இல்லை இதெல்லாம் சொல்லாத, வெளியில வாடகை கொடுக்குறாங்க வாங்கிக்க, கேஸ் சிலிண்டர் வாடகை கொடுக்குறாங்க வாங்கிக்க, கேஸ் சிலிண்டர்னா ஆக்சிஜன் இது கேஸ், அது வா வாசல்ல கொடுக்குறாங்க வாங்கிக்க. இந்த மாதிரி அவர் அந்த பேப்பர் கப்பு கூட அங்கே வரவன்ட்டு வந்துட்டு அந்த வெளியில அந்த இந்த இதெல்லாம் வாடகைக்கு விடுறான்ல அவங்ககிட்ட சொல்லி அது ஸ்பான்சர்டு பை the contractor.
எங்கள்கிட்ட பேப்பர் கப் தான் இருக்கும், நீ நல்ல மாசா
அதனால அவர் வந்து இதையே ஒரு புது திட்டமா அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாருன்னு நமக்கு பயத்துல பயத்தோட இருக்க வேண்டியதா இருக்கு நம்ம. அதனால ஒரு மிகப்பெரிய இதை வந்து நான் கடைசியில பாருங்களேன், இவங்களை நம்ம திட்டிட்டோம், இவங்கள்ட்ட நம்ம கோரிக்கை வச்சு பார்த்தோம், திட்டி பார்த்தோம், கதறி பார்த்தோம், அழுது பார்த்தோம், கடைசியில என்னமோ சோ மாதிரி கிண்டல் பண்ணி நாம இனிமே நம்மளுடைய மனதை சமாதானப்படுத்தி போங்கிற அளவுல தான் இவங்களுடைய கேடுகட்ட செயல்பாடுகள். இதுக்கு வந்து பேரு பாருங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு இன்னைக்கு கூட போய் சேலத்துல போய் மாறு தட்டிக்கிறார் அவரு.
பன்னெண்டு கிலோமீட்டர் ரோட் ஷோ நடத்தியிருக்காரு.
அதனால புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குது, நம்ம தான் போன வாரமே சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இவரு
இல்லை, எனக்கு அந்த இது சொல்றதுல இது நிகழ்ச்சி நீங்கள் இந்த செய்தியை முடிச்சிட்டீங்க, ஆனாலும் எனக்கு முடிக்க தோணலை. இந்த ஒரு ஷட்டரை திறக்கிறதுக்காக முதல்வர் போயிருக்காரு.
இல்ல அதுல இந்த பூ தட்டை தூக்கி போடுவாரான்னு நானும் அவளோட எதிர்பார்த்தேன். அது ஒரு இதே கிடையாது.
ஆனா உங்க டெல்டாவுக்கெல்லாம் தண்ணி வேணும்னு தான் திறந்திருக்காரு.
ஏங்க அதெல்லாம் கரெக்டு, அவர் திறக்கலைன்னா வராமையா போயிட போகுது.
அதுக்கா
அது எல்லாத்துலயும் நீங்க இதுக்கே ஆச்சரியப்படுறீங்களே, ஷட்டரை திறக்கிறதுக்காக போனாருன்னு.
சென்னையில முதல் நிகழ்ச்சி அவர் போனது, மழை பெஞ்சு கருக்கெல்லாம் அஞ்சு ஐந்து மணிக்கு அங்கே தண்ணி தேங்கி உள்ள இடத்திற்கு முதல்வர் சென்று பார்வையிட்டார். என்னடா பார்வையிட்டார்? எனக்கு இந்த செய்தியை முடிக்க வந்தோடனே என்ன நீங்க சொரிஞ்சு விட்டீங்க. எங்கள் ஊரில் கொள்ளிடத்துல வெள்ளம் வந்ததுன்னா அந்த கரையை தொட்டுட்டு போகும். அது தரையிலேருந்து ஒரு பத்தடி பன்னெண்டு அடி உயரம் உள்ள ரோடு, அது டைட்டாக போகும். அதாவது நாலு லட்சம் கியூசெக்ஸ், மூன்றரை லட்சம் கியூசெக்ஸ் போகும்போது நாங்கள் போய் குந்துகாலிட்டு அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம்.
தனியாக
அந்த மாதிரி இவர் ஏதாவது தண்ணி இறைக்கிறத வேடிக்கை பார்க்க போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு இதில் அச்சத்தில் நான் கூட இது பண்ணோடனே அதுக்கப்புறம் அந்த பம்பு செட்டு, அந்த டீசல் இன்ஜின் வச்சு இறப்பாங்கல்ல, அதை ஆன் அதை போய் பார்த்து அதை அவர் ஆன் பண்ணாரு.
அதை ஆன் பண்ணாரா?
நீங்க சிரிக்கிறீங்க. மெட்ராஸ்ல அவர் முதல் தரையா மழை பெஞ்சு மழை வெள்ளத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க பாருங்க, உங்க மேல கேஸ் போட்டு உங்களை ஏண்டா சிரிச்சேன்னு கேட்க போறாங்க பாருங்க. அது நடக்கலைன்னா நம்ம வந்து பெரிய விஷயம்தான், கடவுள் தான் நம்மளை காப்பாத்தினான்னு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து இவங்க ஒரு போட்டோ ஷூட் மேனியாக்கு விளம்பர வெறியில இருக்கிற இவங்களை வந்து நீங்க அந்த ஷட்டரை திறந்துட்டாருன்னு சொல்றதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.